Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 3 roll basket வந்து நம்ம போட போகிறோம். அதாவது கேப் இல்லாமல் நம்ம போடுவோம் இல்லைங்களா, இந்த basket மாதிரி. சரிங்களா? இது வந்து நம்ம 2 ரோலில் போட்டோம். இப்போ வந்து நம்ம 3 ரோலில் போட போகிறோம். இப்போ 3 ரோலில் போடும் பொழுது, அதாவது சாண்டல் கலரில் 1.5 ரோல் தேவைப்படும், அதே போல் இந்த ப்ளூ கலரில் வந்து 1.5 ரோல் தேவைப்படும். சரிங்களா? டோட்டலாக வந்து நமக்கு 3 ரோலில் basket வந்து கம்ப்ளீட் ஆகிடும். சரிங்களா? இப்போ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து 35 ஒயர் நம்ம கட் பண்ணிக்கணும். சாண்டில் கலரில் 17 ஒயரும், ப்ளூ கலரில் பார்த்தீங்க அப்படின்னா 18 ஒயரும் நம்ம கட் பண்ணிக்கணும். 6 அடியில் 6 ஃபீட்டில் வந்து இதில் வந்து 18ம் இதில் வந்து 17 வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். டோட்டலாக 35 ஒயரு. நான் வந்து ஒயர் இப்போ வந்து கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரியா? இப்போ வந்து இந்த basket போடும் பொழுது நீங்கள் வந்து ஒன்று வந்து லைட் கலரும் ஒன்று வந்து டார்க் கலரும் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த basket வந்து பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து சாண்டலும் ப்ளூவும் எடுத்திருக்கேன். சரியா? இப்போ பாருங்கள், சாண்டல் கலரில் 17 ஒயர் நான் கட் பண்ணிட்டேன். அதே போல் ப்ளூ கலரில் 18 ஒயர் கட் பண்ணிட்டேன். டோட்டலாக நமக்கு வந்து 35 ஒயர் இருக்குது 6 அடியில். சரிங்களா? இப்போ ஒரு ஒயர் எடுத்து நான் அளந்து காட்டுறேன். சரிங்களா? ஒரு அடி ஸ்கேல் எடுத்துக்கோங்க. 1 2 3 4 5 6, 6 அடி. சரிங்களா? 6 அடியில் டோட்டலாக நமக்கு 35 ஒயரு, ப்ளூவில் 18ம் சாண்டலில் 17. இப்போ எப்படி பின்னுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு ரோல் பிரித்து அதில் வந்து ப்ளூ கலரில் நான் வந்து 18 ஒயர் கட் பண்ணது போக மீதி ஒயரை வந்து இது போல் ஒரு பேப்பர் ரோலில் வந்து நான் சுற்றி வச்சுருக்கேன். இப்போது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா நம்ம வந்து ப்ளூ கலர் ஒயர் வச்சு பின்னலாம். இது வந்து தனித்தனியாக தான் நம்ம பின்னணும். ரன்னிங் ஒயர் வச்சு சாண்டில் ஒயரை சாண்டில் கலர் ரன்னிங் ஒயரில் பின்னணும், ப்ளூ கலரை ப்ளூ கலர் ரன்னிங் ஒயரில் ஜாயின் பண்ணணும். சரிங்களா? இப்போ எடுத்து ஈக்குவலாக மடிச்சுக்கோங்க எப்போதும் போல். அது எந்த இடத்துல முடியுதுன்னு பாருங்கள். இந்த இடத்துல முடியுது. இதை அப்படியே பிடிச்சிக்கோங்க. இப்போது ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கோங்க. ரன்னிங் ஒயர்னால் இந்த ரோலில் இருக்கு இல்லைங்களா, சுற்றி அந்த ஒயரு, அதை எடுத்துக்கோங்க. இப்போ மடக்கின இடத்துல இந்த இடத்துல இப்படி பிடிங்க. எந்த இடம் முடியுதுன்னு பாருங்கள். அந்த இடத்துக்கும் உங்களோட விரலே வச்சுக்கோங்க. ஒரு விரல் முன்னாடி இப்படி மடக்கிக்கோங்க. சரியா?
இப்போ இது வந்து கட் பண்ண ஒயரு 6 அடியில், இது வந்து ரன்னிங் ஒயரு. இப்போ நான் பின்னுறேன், சரிங்களா? இப்போது நம்ம ஈக்குவலாக மடித்து ஒரு விரல் கம்மியாக மடக்கணும் இல்லைங்களா, அது அடியில் இருக்கிறது போல் பார்த்துக்கோங்க. மேலே இருக்கிறது ரன்னிங் ஒயர் ரோலில் இருக்கணும். நார்மல் நாட்டு, சரியா? இப்போது நாட் போட்டுட்டு மேலே இருக்க ஒயரும் கீழே இருக்க ஒயரும் ஈக்குவலான்னு பாருங்கள். ஈக்குவலாக இல்லை அப்படின்னா ஈக்குவல் படுத்திக்கோங்க, அட்ஜஸ்ட் பண்ணி ஈக்குவல் படுத்திக்கோங்க. அடுத்ததாக ப்ளூ கலர் ஒயர் ஒன்று எடுத்து அதையும் வந்து ஈக்குவலாக மடிச்சுக்கோங்க. ஈக்குவலாக மடிச்சுட்டு இந்த ரன்னிங் ஒயரில் வந்து நம்ம நாட் போடணும். நம்ம எப்போதும் நாட் போடும் பொழுது அப்படியே பக்கத்துலேயே டைட்டாக போட்டு போடுவோம். இப்போ இந்த பேஸ்கெட்க்கு வந்து நம்ம கொஞ்சமாக கேப்பு விட்டு அடுத்த நாட்டு போடணும். அதாவது ரொம்ப விட்டுறாதீங்க, கொஞ்சமாக நான் போடுறேன் பாருங்க. ஒரு இந்த அளவு போதும், இதுக்கு மேலேயும் வேண்டாம், சரிங்களா? இந்த அளவு கேப் விட்டு அடுத்த ஒயரு ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம டோட்டலாக 18 ஒயரு கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? அந்த எல்லா ஒயருமே இதே போல் கேப் விட்டு கேப் விட்டு தான் வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். இப்போ இது தேர்ட் ஒயரு, சரிங்களா? இப்போது கேப்பு not வந்து லூஸ் ஆகும். ஸோ நம்ம அடுத்தது பின்னும் பொழுது அது வந்து கரெக்டாகிடும். ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, எப்போதுமே வந்துட்டு லூஸாக தான் ஆகும் நாட்டு. இப்போ இதே போல் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு எல்லா ஒயரையும் நான் வந்து ரன்னிங் ஒயரில் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து சாண்டிலையும் இதே போல் நம்ம ஜாயின் பண்ணணும். நான் இப்போ ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? இப்போ பாருங்கள், அந்த 18 ஒயரு ப்ளூ கலரில் கட் பண்ணது எல்லாமே வந்து நான் ஜாயின் பண்ணிட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டுருக்கேன், எல்லாத்துக்கும் கேப் விட்டேன். அந்த நாட் வந்து லூஸ் ஆனதுனால கேப் கம்மியாக தெரியுது. இப்போது இதே போல் நம்ம வந்துட்டு சாண்டில் கலரும் பின்னணும். இப்போ ரன்னிங் ஒயர் வந்து கட் பண்ணி விட்டுடலாம். இப்போது ஸ்டார்டிங்காக நம்ம ஒரு விரல் கம்மியாக மடித்தோம்ல, அந்த ஒயர் இது. அதே அளவுக்கு ரன்னிங் ஒயரை இப்போது ப்ளூ கலர் ரன்னிங் ஒயரை கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இதே மாதிரி சாண்டில் கலர் ஒயர் எடுத்துக்கோங்க. சாண்டில் கலரில் வந்து நம்ம 17 ஒயர் வந்து கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதையும் வந்து ஈக்குவலாக மடிச்சுட்டு இப்போ எப்படி நம்ம ஜாயின் பண்ணமோ அதே மாதிரி நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். கொஞ்சம் கேப் விட்டு விட்டு நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், சாண்டில் கலரில் 17 ஒயரையும் நம்ம வந்து ரன்னிங் ஒயரில் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போது ஃபஸ்ட் லைன் முடிச்சிட்டோம் இல்லைங்களா, ரன்னிங் ஒயரை கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்துட்டு ஜாயின் பண்ண ப்ளூ கலரும் சரி சாண்டில் கலரும் சரி ரெண்டையுமே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து உங்களுக்கு வந்துட்டு 18 இருக்கும், இது வந்து 17 தான் இருக்கும் சாண்டிலு, ஒரு நாட்டு வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து இது இப்படி வச்சுக்கோங்க. அடியில் வந்து ப்ளூ கலர் இருக்கட்டும், மேலே வந்து இப்படி சாண்டிலில் ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ரெண்டு ப்ளூக்கு இடையில இந்த சாண்டில் நாட் வந்து வரணும். இது போல் வரும். கொஞ்சம் கேப்பு இருக்கும் இல்லைங்களா, இப்படி இருக்கும். இந்த இடத்துல இப்படி வரும். ஸோ வரும்பொழுது என்ன பண்ணுங்கள், இந்த ப்ளூ கலர் ஒயர் இருக்குல்ல, அதை வந்து இப்படி மேலே தூக்கி விட்டுருங்க. அடியில் இருக்கும் இப்படி. இப்போ வந்து ப்ளூ கலர் வந்து திரும்ப வந்து அடியில் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து அப்படியே மேலே வந்து தூக்கி விட்டுருங்க. ஒவ்வொரு நாட்டுக்கும் இடையில வந்து ப்ளூ கலர் ஒயர் வந்து மேலே இருக்கிறது போல் அப்படியே தூக்கி விட்டுருங்க. இப்போ இது போல் ஓகேவா. இப்போ இந்த இடத்துலலாம் வந்துட்டு இதே போல் எல்லா ப்ளூ கலர் ஒயரையும் இப்படி மேலே எடுத்து விட்டுட்டு இந்த கேப்பில் வந்து இந்த சாண்டில் கலரு ஒயரு வர்றது போல் பண்ணுங்கள். இது கொஞ்சம் நகுந்துரும், பட் கையில் கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிக்கிட்டு பண்ணுங்கள். இப்போ ஃபுல்லாகவே வந்து நான் இந்த ப்ளூ கலரையும் சாண்டிலையும் வந்து இப்படி ஜாயின் பண்ண மாதிரி வச்சு காட்டுறேன். ஜஸ்ட் ஈஸி தான். இப்படி வச்சுக்கோங்க, கொஞ்சம் விலகும். இப்படி தரையில் இப்படி வச்சுக்கோங்க. தரையில் வச்சுட்டு பண்ணும்பொழுது சீக்கிரம் பண்ணிடலாம். நான் கையில் வச்சுட்டு பண்ணுற வீடியோக்காக. இப்போ பாருங்கள், இந்த ஒயர் வந்து எடுத்து விட்டுட்டேன். அடுத்த ப்ளூ ஒயரும் எடுத்தாச்சு. சரியா? இப்போ அதே போல் ஒவ்வொரு கேப்லேயும் மேல் சைடு மட்டும் இப்படி எடுத்து விடுங்க. ஓகேவா? இப்படி இருக்கணும். இப்போ இதையும் எடுத்து விட்டுட்டு காட்டுறேன்.
இப்போ பாருங்கள், நான் அப்படியே அந்த ப்ளூ கலர் ஒயர் எல்லாமே மேலே எடுத்து விட்டுட்டேன். உங்களுக்கு நல்லா கரெக்டாக தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த கேப்பில் வந்துட்டு நமக்கு வந்து சாண்டில் கலர் இப்படி வந்துடும். ஓகேவா? இப்போது வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா வந்து ப்ளூ கலரு not இந்த இருக்குது இல்லைங்களா, இதான் வந்துட்டு நம்மளுடைய நடு லைனு. ஸோ இது வந்து நமக்கு நடு லைன்னு தெரியும் இல்லையா, அதுக்காக எப்போதும் போல் ஒரு நாட்டு சைடில் போட்டுக்கோங்க. எப்போதும் நம்ம போடுவோம் இல்லையா, அதே மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதை இப்படி இழுத்து விட்டுக்கலாம். நம்ம வந்து ஒயர் வந்து மேலே எடுத்து விட்டுருக்கோம், அவ்வளோதான். சரிங்களா? இப்போது ஒரு ப்ளூ இருக்கும், கேப்பில் வந்து சாண்டில் இருக்க மாதிரி இருக்கும், அதுக்கு தான். ஓகேவா? இப்போ ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சைடில் இருக்குது இல்லைங்களா சாண்டில் கலர் ஒயரு, இதையே அளந்துக்கோங்க. ஏன்னா வந்துட்டு ப்ளூ சாண்டில் ரெண்டுமே வந்து ஒரே அளவாக தான் இருக்கும் சைடில் இருக்க ஒயரு. இப்போ இதை அப்படியே மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு இப்போது இந்த ப்ளூ கலர் ஒயரில் not போடுங்க. நாட் போட்டுட்டு இந்த ப்ளூ கலர் நாட்டு போட்டதுக்கப்புறம் இந்த சாண்டில் கலர் ஒயரை இப்படி மேலே எடுத்து விட்டுட்டு சாண்டில் கலர் ஒயரில் வந்து நம்ம நாட் போடக்கூடாது. அடுத்ததாக இருக்கிற ப்ளூ கலர் ஒயரில் வந்து நாட் போடணும். ரொம்ப டைட்டாக நெருக்கியெல்லாம் போட வேணாம், ஏன்னா இந்த வந்து இப்படி நமக்கு கேப்பில் இந்த ஒயர் இருக்கும் இல்லைங்களா, அதனால். இப்போ அடுத்ததும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒயிட் கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு இந்த ப்ளூ கலர் ஒயரோட நாட் போடுங்க. இப்போது இந்த சாண்டிலை எடுத்து விட்டுட்டு ப்ளூ கலர் ஒயரோட மட்டும், ஏன்னா நம்ம ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துருக்கிறதுனால ப்ளூ கலரு ஒயரோட மட்டும் நம்ம நாட்ஸ் போடணும். அடுத்த லைனுக்கு வந்து நம்ம சாண்டில் கலர் எடுப்போம். சாண்டில் கலர் எடுக்கும் பொழுது ப்ளூ கலர் ஒயரை இதே போல் நம்ம எடுத்து விட்டுட்டு சாண்டில் கலர் ஒயரோட மட்டும் வந்து நம்ம நாட்ஸ் போடணும்.
சரியா? இப்போ இது போல் நமக்கு வரும். இப்போ இதே போல் ஒரு எல்லா இடத்துலையும் நான் போட்டுட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த சாண்டில் கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுட்டு ப்ளூ கலர் ஒயரோட மட்டும் நம்ம நாட்ஸ் போடணும். ஓகேவா? ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு லைன் போடும் பொழுது தான் வந்து உங்களுக்கு ஒயர்லாம் லூஸ் ஆகிட்டு இது போல் இருக்கும். அடுத்தடுத்தெல்லாம் வந்து ஈஸியாக போட்டுடலாம். சரியா? இப்படி இழுத்து விட்டுக்கோங்க. இழுத்து விட்டுட்டு ஒயர் தூக்கி விட்டுட்டு ஒவ்வொரு ப்ளூ கலர் ஒயரோடையும் நம்ம நாட்ஸ் போட்டுக்கலாம். ஒயிட் சாண்டில் கலர் ஒயரை வந்து மேலே வந்து இப்படி எடுத்து விட்டுறணும். சரியா? இப்போ பாருங்கள், நாட்ஸ் போட்டுட்டேன். ப்ளூ கலரு ரன்னிங் ஒயர் வச்சு போட்டாச்சு. இப்போது சைடில் இருக்கிற அதே சாண்டில் கலர் ஒயரை வச்சு அப்படி அளந்து கட் பண்ணி விட்டுருங்க. ப்ளூ கலர் ரன்னிங் ஒயரை வந்து கட் பண்ணி விட்டுறோம். ஓகேவா? சரியா? இப்போ அடுத்ததாக சாண்டில் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கோங்க. இப்போ அதையும் சைடில் ப்ளூ கலர் ஒயர் இருக்கு இல்லைங்களா, எது வேணால் எடுத்துக்கோங்க. சாண்டில் ஒயர் இல்லை ப்ளூ ஒயர் எது உங்களுக்கு வந்துட்டு சைடில் அளக்கிறதுக்கோ அதை எடுத்துக்கோங்க. ரெண்டுமே ஒரே அளவில் தான் இருக்கும். இப்போது இந்த சாண்டில் கலரு ஒயரில் வந்து நம்ம நாட் போடணும். இப்போ இந்த ப்ளூ கலர் ஒயர் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அப்படியே எடுத்து விட்டுருங்க. சாண்டில் கலர் ஒயரோட அப்படியே நாட் போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். ப்ளூ கலர் ஒயரை வந்து அப்படியே எடுத்து விட்டணும். இப்போ எப்படி ப்ளூ கலர் வச்சு ரன்னிங் ஒயர் வச்சு போட்டோம் இல்லைங்களா, அதே மாதிரி இப்போது நம்ம சாண்டில் கலர் வச்சு போடுறோம். பாருங்க, இப்போ இது மாதிரி வரும் நமக்கு. சரியா? இப்போது ஒவ்வொரு சாண்டல் கலர் ஒயரோடையும் நம்ம நாட் போட்டுட்டு ப்ளூ கலர் ஒயரை வந்து இப்படி மேலே இப்படி எடுத்து விட்டுட்டு சாண்டல் கலர் ஒயரோட நம்ம நாட் போடணும். அதே மாதிரி இவ்வளோ தூரம் வரைக்கும் போட்டுட்டு இந்த சைடில் இருக்கிற சாண்டல் ஒயர் எடுத்துக்கோங்க, இல்லை வந்து ப்ளூ கலர் ஒயரே எடுத்துக்கிட்டு அளந்து ரன்னிங் ஒயரை வந்து கட் பண்ணி விட்டுடணும், சாண்டல் கலர் ரன்னிங் ஒயரை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் எடுத்து இங்கே ஒரு நாட்டு, இந்த ஒயரை வந்து எடுத்து விட்டுடணும். அடுத்து இங்கே ஒரு நாட்டு, ப்ளூ கலரோட மட்டும் நம்ம நாட்ஸ் போட்டுட்டு வரணும். இப்போ ஒரு சைடு ஃபுல்லாக நான் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்களேன். இது வந்து நம்ம நடு லைனுன்னு சொல்லிட்டு நம்ம நாட் போட்டிருக்கோம். ஓகேவா? நாட் வந்து போட்டுக்கோங்க, எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். ஸோ வந்து கண்டிப்பாக வந்து நடு லைனுக்கு வந்து நம்ம எப்போதும் போடுற மாதிரி ஒரு நாட் போட்டுக்கோங்க. ரெண்டு சைடுமே போட்டுக்கோங்க, சரிங்களா? ஏதாச்சும் ஒரு சைடு அவுந்துட்டா கூட ஒரு சைடு இருக்கும், ரெண்டு சைடுமே போட்டுக்கோங்க. இப்போ ஒரு சைடு வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். இப்போ வந்து இது நடு லைனு, அது இல்லாமல் 4 லைன் வந்து ப்ளூ கலராக நான் போட போகிறேன். நான் போட்டுட்டு காட்டுறேன். ஒரு லைன் தான் போட்டிருக்கோம், இன்னும் 4 லைன் வந்து ப்ளூ கலரில் போடணும். அதே போல் சாண்டல் கலர்லையும் பார்த்தீங்க அப்படின்னா 4 லைன் வந்து போடணும். நான் இப்போ போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு சைடு வந்து பின்னிட்டேன். அதாவது இது வந்து நம்மளோட நடு லைனு, இந்த நாட் போட்டிருக்கோம் பாருங்கள், நாட் போட்டிருக்கோமா, அது 1 2 3 4 லைன் வந்து ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் வச்சு பின்னிருக்கோம். அதே போல் சாண்டில் கலர் வச்சு பார்த்திங்க அப்படின்னா 1 2 3 4 லைன் அதோட ரன்னிங் ஒயரு கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போது திருப்பி வச்சு இந்த சைடும் அதே போல் 4 லைன் வந்து சாண்டில் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு பின்னணும். அடுத்து 4 லைன் வந்து ப்ளூ கலர் வச்சு பின்னணும். நான் வந்து இந்த சைடு வந்து பின்னிட்டு காட்டுறேன். சைடில் இருக்க ஒயரை அளந்துக்கோங்க. இப்போ வந்து இங்கே வந்து ப்ளூ இருக்கா, அடுத்து வந்து நம்ம சாண்டில், அடுத்து ப்ளூ, அடுத்து சாண்டில், அடுத்து ப்ளூ, அதே போல் நம்ம வந்து பின்னணும். இப்போ பாருங்கள், நான் வந்து பேஸ் வந்து ஃபுல்லாகவே பின்னிட்டேன். இதுதான் நம்மளோட நடு லைனு, not போட்டிருக்கோம் இல்லைங்களா? இந்த இது இதில் வந்து 1 2 3 4 லைன் ப்ளூலையும் 1 2 3 4 லைன் வந்து ஒயிட் லைன், 1 2 3 4 லைன் வந்து சாண்டில் கலர்லையும் இருக்குது. இந்த சைடு பார்த்திங்கன்னா 1 2 3 4 வந்து ப்ளூலையும் 1 2 3 4 வந்து சாண்டில்லையும் நம்ம பின்னிட்டோம். இப்போ வந்து பேஸ் வந்து நம்ம ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நடு லைனுக்கு நாட் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து பிரித்து விட்டுடலாம். இப்போது வந்து இது வந்து கொஞ்சம் பெரிய கூடை, நம்ம ஆல்ரெடி வந்து போட்டது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும் இல்லைங்களா. ஸோ அதுக்கு வந்து நான் வந்து பேஸில் வந்து குச்செல்லாம் சொருகலை. பட் இது வந்து கொஞ்சம் பெரிய கூடையாக இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம சொருகணும் அப்படின்னா இன்னுமே நல்லா பேஸ் வந்து அகலமாக தெரியும் நமக்கு. அதனால் வந்து நான் இப்போ வந்து குச்சி சொருக போகிறேன். தென்னங்குச்சி இருக்குது இல்லைங்களா, அது வந்து எடுத்துக்கோங்க.
இப்போது பேஸ் அப்படியே எடுத்துக்கலாம். நான் தென்னங்குச்சி எடுத்திருக்கேன். ஒரு லைன் விட்டு ஒரு லைனும் சொருகலாம். இல்லை எனக்கு வந்து ஒவ்வொரு லைன்லேயும் நான் சொருகிறேன் அப்படின்னாலும் நீங்கள் வந்து சொருகிக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்படி கொடுங்க. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி ரொட்டேட் பண்ண மாதிரி பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து உள்ளுக்குள்ளே வந்து இது போல் தான் நம்ம வந்துட்டு நார்மலாக பேஸ் போடுவோம் இல்லைங்களா, அந்த கூடைக்குமே வந்து நம்ம வந்து இப்படி தான் வந்து குச்சி வந்து சொருகணும். இப்படி கொஞ்சம் இப்படி முறுக்கி விட்டீங்க அப்படின்னா ஈஸியாக சொருகிடலாம். குச்சி சொருகணும் அப்படின்னா கொஞ்சம் நல்லா பேஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், அதுக்காக சொருகிறது தான். இல்லைன்னா எனக்கு வந்து பேஸில் குச்சி சொருக வேணாம்னாலும் ஓகே தான், சரிங்களா. இந்த கூடைக்கு வந்து இந்த இப்படி நம்ம இந்த கூடைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்படி வந்து நம்ம வந்து சொருக முடியாது. ஏன்னா வந்து நாட்ஸ் எல்லாமே கொஞ்சம் வந்து கிராஸாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால இந்த மாதிரி தான் நம்ம வந்து சொருகணும், சரிங்களா. இப்போ பாருங்கள், இவ்வளோ தூரம் வரைக்கும் சொருகிட்டேன். இப்போது இதுக்கப்புறம் வந்து குச்சை வந்து ஒடிச்சு விட்டுருங்க ஃபுல்லாக சொருகினதுக்கப்புறம். இப்போ நான் இந்த சைடு ஒரு லைன் சொருகியிருக்கேன், அதே போல் இங்கே சொருகியிருக்கேன். இப்போ பாருங்கள், பேஸில் வந்து குச்சி சொருகியிருக்கேன். அதாவது ஒரு லைன் விட்டு ப்ளூ கலரில் மட்டும் நான் சொருகியிருக்கேன். உங்களுக்கு வந்து இஷ்டம் அப்படின்னா நீங்கள் வந்து எல்லா லைன்லேயுமே சொருகிக்கலாம். இந்த பேஸ்கெட்க்கு வந்து நம்ம இங்கேருந்து இப்படி சொருக முடியாது, அதனால் இப்படி சொருகியிருக்கோம். இப்போ நார்மலாக ரன்னிங் ஒயர் பேஸ்கெட்லாம் நம்ம போடும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஒவ்வொரு நாட்லேயும் அடியிலேருந்து மேலே இப்படி சொருகிக்கும் இல்லைங்களா, சரியா.